மக்களே, இன்னைக்கு நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டோட தான் வந்திருக்கேன். வாங்க, அது என்ன ஃபேக்ட்னு பார்க்கலாம். படிப்பு எல்லாருக்குமே முக்கியம். படிப்பு தான் நம்மளை வாழ வைக்கும். ஆமாங்க, nalanda University, nalanda பல்கலைக்கழகம் இந்தியாவில் மிக பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்று. ஒரு காலத்தில், அதாவது 6வது டு 13வது செஞ்சுரி வரைக்கும் இந்த பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட 700 வருடம் செயல்பட்டு வந்துச்சு. இந்த யூனிவர்சிட்டி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இதில் சீட்டு கிடைக்க நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ சைனீஸ் ட்ராவலர் ஒரு நாள் என்ன பண்ணார், அந்த யூனிவர்சிட்டியை பக்கம் வந்தார். பார்த்தவருக்கு ரொம்பவே பிரமிச்சு போயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு அழகான கட்டமைப்புகள். அதையும் பார்த்தோன்னா ஒரு லைப்ரரியை பார்க்குறாரு. அப்பா, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஆஃப் புக்ஸா! ஆனால் அந்த லைப்ரரியோட கேட் கீப்பருக்கு தெரிஞ்ச விஷயம் கூட இவருக்கு தெரிலன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணார். ரொம்பவே ஆச்சரியமும் பட்டார். இப்படித்தான் இந்த பல்கலைக்கழகம் எப்படி சேதப்பட்டுச்சு அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். பக்தியார் கில்ஜி அப்படின்னு ஒருத்தர் படையெடுத்து கைப்பற்றி இந்த nalanda யூனிவர்சிட்டியை முழுவதுமாக அழிச்சிட்டாரு. history என்ன சொல்லுதுன்னா, இந்த nalanda யூனிவர்சிட்டியோட லைப்ரரி கிட்டத்தட்ட 6 மாதமாக எரிஞ்சிட்டே இருந்ததா. அப்பா, ஒரு நாள் 2 நாள் எரியல, 6 மாதமாக எரிஞ்சிட்டு இருந்ததா. இதில் இன்னொரு பெரிய சோகமான விஷயம் என்னென்னா, இந்த யூனிவர்சிட்டி அமைஞ்சுள்ள பக்கத்து ஊர், அந்த கிராமம், அதோட பேர் பார்த்தோன்னா பக்தியார் கில்ஜி கிராமம் தான். சரி, அப்போ தான் வச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதே பெயரோட இப்போவும் இருக்கிறதா அந்த கிராமம். இது ரொம்பவே சோகமான விஷயமா இருக்குது. பட் இந்த ஃபேக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you, bye.